வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு. இந்த வழக்கு மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட வழக்கு. அதைவிட இந்த வழக்கை பற்றி வதந்தி பரப்புபவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் காவல்துறை மிரட்டுச்சு. அதிமுக பீரியடில் ஸ்ரீமதி கேஸை பற்றி பேசினா உள்ள போட்டுருவோன்னு அதிமுக மிரட்டினாங்க. கொரோனா பீரியடில் தவறான தகவலை கொடுத்தால் தூக்கி உள்ளே போட்டுருவோம். தவறான தகவலை யாரும் கொடுக்கல. இவங்களுக்கு கேட்குற சந்தேகத்தை கேட்டால் இந்த அரசாங்கத்துக்கு பயம், வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி ஆம்ஸ்ட்ராங் கேஸ், இப்படி ஒவ்வொரு வழக்கையும் கவர்மெண்ட்டு மிரட்டின்னு தான் இருக்காங்க. அது எல்லாருக்குமே தெரியும். அப்படி மிரட்டப்பட்டு பிறகு எதுவுமே யாரும் பேசலை, அப்படியே சைலண்ட் ஆகி போச்சு. அதன் அடிப்படையில் இறுதியில் 27 நபர்கள் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. தாக்கல் பண்ணிட்டாங்க. அது முதல் குற்றவாளி நாகேந்திரன். ஆம்ஸ்ட்ராங்களுடைய சகோதரர் யார் அப்படின்னா கீனோஸ் ஆம்ஸ்ட்ராங். அவர் வந்து என்ன சொல்கிறார், என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இது வந்து இந்த விசாரணையை நாங்கள் ஏற்றுக்க தயாராக இல்லை, அதனால் நீங்கள் வந்து இதை வந்து சிபிஐக்கு விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தாக்கல் பண்ணுறாரு. லோக்கல் போலீஸை விசாரித்து எல்லாம் பண்ணிவிட்டு சார்ஜ் ஷீட்டை போட்டாச்சு. சார்ஜ் ஷீட் போட்டுட்ட பிறகு இவருக்கு அப்போத்துலேருந்து கேட்டுன்னு இருக்கார். சார்ஜ் ஷீட் போட்டுட்ட பிறகு இப்போ சிபிஐ கேட்கணும்னு சொல்லி மனு போட்ட உடனே அப்போ அந்த மனு வந்து யார்கிட்ட வருது அப்படின்னா பி வேல்முருகன் என்கின்ற நீதியரசரிடம் வருது. அவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு இருதரப்பு வாதத்தையும் கேட்டுட்டு என்ன பண்ணுறாரு, இந்த வழக்கு சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்னு சிபிஐக்கு உத்தரவு போட்டார். முடிஞ்சுதா? தமிழ்நாடு போலீஸோடைய முகத்திரை நீதிமன்றத்திலே கிழிக்கப்பட்டு விட்டது. அதன் பிறகு லோக்கல் போலீஸார் உங்களுடைய ஆவணங்கள் அனைத்தையும் மூட்டை கட்டி அப்படியே சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிடணும், அதான் உங்கள் வேலை, உடனே ஒப்படைங்க அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிடுச்சு. சிபிஐ கிட்ட கூப்பிட்டு என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த ஆவணங்களை நீங்கள் பெற்ற பின் 6 மாதத்திற்குள் இந்த விசாரணை, இந்த வழக்கை முடித்து உயர்நீதிமன்றத்தில் நீங்கள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிபிஐக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டுருச்சு.
அதன் பிறகு அந்த அந்த வழக்கு குறித்து அந்த சமயத்தில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருந்தது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தற்போது யூடியூபர் சவுக்கு சங்கர் கூட என்ன சொல்கிறார் அப்படின்னா, இப்போ சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் விசாரிக்கப்படுவார், ஜெயிலுக்கு போவார் அப்படிலாம் பீத்தின்னு உட்காந்துக்கிறாரு சவுக்கு சங்கர். அதனால தான் இப்போ இந்த மாதிரி தேவையில்லாததெல்லாம் பேசுறதுனால தான் இப்போ பிரச்சனையே நமக்கு. இவங்க உட்காந்து பேசிட்டு போயிடுவானுங்க, இப்போ நம்மளை மாதிரி ஆளுங்க மாட்டிப்போம். இவனுக்கு ஜெயிலு அம்மாவோட மாதிரி போய் உட்காந்து பண்ணுங்க, புரியுதுங்களா? இஷ்டத்துக்கு பேசுறது, அதான் கரெக்டாக பேசணும். தெரியாததை பேசக்கூடாது, தெரிஞ்சதை பேசணும். அதன் பிறகு சிபிஐ இவரை விசாரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு நம்ம சவுக்கு சங்கர். இப்போ சிபிஐ வந்து விசாரணையை தொடங்கிடுச்சு. தொடங்கி வேலூர் சிறையில் இருந்த நாகேந்திரன் தான் முதல் குற்றவாளின்னு தமிழ்நாடு போலீஸ் போட்டுச்சு. இன்னைக்கு அந்த நாகேந்திரன் சிறுநீரகத்தால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இன்னைக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாரு அப்படின்ற செய்தி முடிஞ்சுதா? இந்த வழக்கில் முதல் குற்றவாளி அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு போலீஸ் போட்டது நாகேந்திரன் கதை முடிஞ்சுது, இறந்து போயிட்டார் அவர். இப்போ சிபிஐ, இப்போ இவங்க எல்லாத்தையும் சிபிஐ மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிப்பாங்க விசாரணை. இந்த வழக்கில் ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டார், அவன் கொல்லப்பட்டார், இவர் கொல்லப்பட்டார், பழிக்கு பழி வாங்கிறதுக்காக பிடிச்சா அப்படி இப்படி ஆச்சா போச்சான்லாம் பேசினாங்க, சார்ஜ் ஷீட் போட்டாங்க, எல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. தமிழ்நாடு போலீஸ் 2 பேரும் என்கவுண்டர் பண்ணாங்க. அதெல்லாம் முடிஞ்சு கதை முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து சம்பவ செந்தில் இன்னொரு குற்றவாளி, 2 பேர் தலைமறைவாக இருந்தாங்க. அப்போவே தமிழ்நாடு போலீஸ் சொன்னாங்க. இப்போ சிபிஐ வந்து அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. சம்பவ செந்தில் எங்கே இருக்காருன்னா யூகேல இருக்கார், லண்டனில் இருக்கார். இன்னொரு அக்யூஸ்ட் துபாயில் இருக்கார். முடிஞ்சு போச்சா? வந்தவொடனே 2 அக்யூஸ்ட் எங்கே இருக்காங்கன்றதை கண்டுபிடிச்சாங்க சிபிஐ. கண்டுபிடிச்சி இன்டர்போல் கிட்ட கொடுத்தாங்க, இவனை எங்கிட்ட ஒப்படைக்கணும்னு. ஸோ இந்த 2 குற்றவாளிகளும் காவல்துறையினுடைய வலைக்குள் சிக்கி கொண்டார்கள். இனிமே வந்து அந்த குற்றவாளி துபாயை விட்டு வெளியே போக முடியாது, இவர் சம்பவ செந்தில் வந்து யூகே விட்டு வெளியே போக முடியாது. டைட் பண்ணிட்டாங்க. முடிஞ்சதால 2 பேர் கண்டிப்பாக மாட்டிப்பாங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. சிபிஐ அவங்கள தூக்கிடும். இப்போ இவங்க 2 பேரும் விசாரணை வளையத்துக்குள் வந்த பிறகு உண்மை குற்றவாளி என்னெல்லாம் தெரியும். இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆம்ஸ்ட்ராங் எப்படி கொலை செய்யப்பட்டார், யார் யார் கொலை செய்யப்பட்டார்ன்றது பல அக்யூஸ்டுகளை போட்டு தமிழ்நாடு போலீஸ் காட்டுச்சு. ஆனால் உண்மையில் நடந்தது என்ன, குற்றவாளிகள் யார் அப்படிங்கிறத இப்போ சிபிஐ தான் கண்டுபிடிக்க போகுது. இப்போ இன்னொரு விஷயத்தையும் பாருங்க.
அதாவது ஆருத்ரா நிறுவனம் இதில் தலையிட்டிருக்கு அப்படின்னு ஆரம்பத்தில் பேசினாங்க. அதன் பிறகு அதை அப்படியே விட்டுட்டாங்க. தொலைக்காட்சிக்காரனும் பேசல, யூடியூப்காரங்களும் பேசல, பேப்பரும் யாரும் பேசல, அரசியல்வாதியும் பேசல, போலீஸும் பேசல. அந்த ஆருத்ரா நிறுவனத்தை பற்றி எதுவுமே கண்டுக்கல, அப்படியே விட்டாச்சு. அந்த ஆருத்ரா நிறுவனத்து மேலே நடவடிக்கை இல்லை, விசாரணை இல்லை, ஒன்றுமே இல்லை. அதன் பிறகு இன்னொரு குண்டு பாருங்க, அஞ்சலை என்கின்ற பெண் தாதாவை காவல்துறை கைது பண்ணுது. அந்த அஞ்சலை என்பவருக்கு 50 லட்சம் ரூபாய் அவருடைய வங்கி கணக்கில் பணம் செலுத்தப்படுகிறது. அவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, ஆர்கனைஸ் பண்ணி இவங்க ஆளுங்களை வச்சு கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லுது சென்னை போலீஸ். அந்த அஞ்சலை யார்? அந்த அஞ்சலைக்கு 50 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணது யார்? இது வரைக்கும் யாருமே சொல்லலை. யாராவது சொன்னாங்களா? யாராவது கேட்டீங்களா? நீங்கள் உங்களுக்கு யாராவது சொன்னாங்களா? அந்த அஞ்சலைக்கு 50 லட்சம் ரூபாய் வங்கி கணக்கில் செலுத்திய நபர் யார்? இது வரைக்கும் தெரியாது. அந்த நபர் யாருன்னு போலீஸுக்கு தெரியும், அரசியல்வாதிக்கு தெரியும். அந்த நபர் யாருன்னா 5000 கோடி ஏமாத்தினவன் திருவண்ணாமலை அப்படிங்கிறவர்கிட்ட 1500 கோடி கொடுத்துட்டான். இந்த மலையார் யார் சொன்னாலும் அவங்ககிட்ட ஒரு 1000 கோடி கொடுத்துட்டான். அவன் சைலண்ட் ஆயிட்டான். இது எல்லாத்துக்கும் தெரியும், தமிழக அரசுக்கும் தெரியும், மேல் லெவல் எல்லாருக்குமே தெரியும். ஒன்னே ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, எந்த ஒரு குற்ற செயலிலும் எந்த ஒரு பெரிய பெரிய டீல்லையும் இந்த கட்சி பாகுபாடே இருக்காது, எல்லாம் ஒன்றா தான் இருப்பாங்க. அதில் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதன் பிறகு அஞ்சலையை வந்து உள்ளே போட்டாங்க, அஞ்சலை தான் ஆள் வச்சு கொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தூக்கி உள்ளே போட்டாச்சு. இப்போ நான் கேட்குறேன், அந்த 50 லட்சம் போட்டது யார் சொல்லுங்கள்? அநேகமாக சிபிஐ சொன்னாலும் சொல்லும். ஏன்னா இப்போ பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் வந்து பிஜேபி பக்கம் சாஞ்சிட்டார். அதனால தான் ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி இன்னொரு கட்சி ஆரம்பித்து அவங்க தலைவி ஆகிட்டாங்க. இது யார் கொன்னது யார் பண்ண எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வெளியே சொல்லலை யாருமே. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், இந்த கொலையில் பிஜேபிக்காரர்கள் சம்பந்தப்பட்டிருக்கார்கள் என்பதும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும், ஊர் அறிஞ்ச விஷயம். இப்போ அஞ்சலிக்கு 50 லட்சம் டெபாசிட் பண்ணது யாருன்னு சிபிஐ சொல்லணும். விசாரணை வளையத்துக்குள்ளே வந்தே ஆகணும். அப்படி இல்லைன்னா யார் போட்டாங்க அப்படிங்கிறது அடுத்த பதிவில் நானே சொல்லிடுறேன். வேறு வழி கிடையாது, உண்மை தெரிஞ்சாகணும் இல்லைங்களா, உங்களுக்கும் தெரியணும்ல. அதனால் அடுத்த பதிவில் நான் அதை கண்டிப்பாக சொல்கிறேன். இதுக்கடையில் nagendran அவர்கள் இறந்துட்டார். இந்த வழக்கு எப்படி போக போது, என்ன பண்ண போகிறாங்கன்றதை நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.